இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் காணொளி பாகம் ஆறு. வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி சலேத் அன்னையின் திருநாள். அன்றைய நாளில் நாம் அனைவரும் சலேத் அன்னையிடம் நமக்காகவும் இந்த உலக மக்களுக்காகவும் மன்றாடுவோம். சலேத் அன்னை மெலனிக்கு கொடுத்த தீர்க்க தரிசனங்களை தொடர்ந்து காண்போம். பூமியிலும் வானிலும் வியக்க வைக்கிற அதிசயங்கள் செய்யக்கூடிய காலம் வந்துவிட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு லூசிஃபர் பெரும் எண்ணிக்கையிலான பேய்களோடு நரகத்திலிருந்து விடப்படுவான். அவர்கள் கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்களின் விசுவாசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்குவார்கள், ஒழிப்பார்கள். அர்ப்பணிக்கப்பட்டவர்களின் கண்களை இந்த பேய் கூட்டம் எப்படி கட்டி போடுமென்றால், அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் குறிப்பிட்ட கருணையை பெற்றிராவிட்டால் அவர்கள் இந்த மோசமான தூதர்களின் ஆவியை பெற்றுவிடுவார்கள். பல மத சம்பந்தமானவர்கள் தங்கள் விசுவாசத்தை இழப்பார்கள். பல ஆன்மாக்கள் இழக்கப்படுவார்கள். மோசமான புத்தகங்கள் உலகத்தில் அதிகமாக இருக்கும். இருளின் ஆவி எங்கும் பரவியிருக்கும். அதனால் கடவுள் சம்பந்தப்பட்ட அனைத்திலும் உலகளாவிய தளர்வு, அதாவது மெத்தனம் இருக்கும். அந்த பேய் கூட்டங்களுக்கு இயற்கையின் மீது மிக பெரிய ஆற்றல் இருக்கும். இந்த ஆவிகளை வழிபட ஆலயங்கள் கூட இருக்கும். மக்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இந்த தீய ஆவிகளால் கொண்டு செல்லப்படுவார்கள். குருக்கள் கூட அவ்வாறு கொண்டு செல்லப்படுவார்கள். ஏனென்றால் குருக்கள் நற்செய்தியின் நல்ல ஆவியாகிய பணிவின் ஆவி, கருணை அல்லது தொண்டு செய்யும் ஆவி மற்றும் கடவுளின் மகிமையில் பேரார்வம் கொண்ட ஆவியால் வழி நடத்தப்படாதவர்களாக இருப்பதால் அவர்கள் இறந்தவர்களையும் நேரியவர்களையும் உயிர்த்தெழச் செய்வார்கள். எல்லா இடங்களிலும் அசாதாரணமான அதிசயங்கள் நிகழும். ஏனென்றால் உண்மையான நம்பிக்கை அணைக்கப்பட்டு இருக்கும். தவறான ஒளி உலகமெங்கும் போதிக்கும், அறிவூட்டும். ஆலயத்தின் இளவரசர்களுக்கு ஐயோ! ஏனெனில் அவர்கள் செல்வத்தின் மேல் செல்வத்தை குவிப்பதில் இடைவிடாமல் உழைத்து கொண்டு இருப்பதும், தங்கள் அதிகாரத்தை பாதுகாப்பதிலும் தங்கள் பெருமையை ஆதிக்கம் செலுத்துவதிலும் அதிக கவனமாக இருப்பார்கள். என்னுடைய மகனின் விக்கார், அதாவது போப்பாண்டவர், பெருமளவு துன்பப்படுவார். ஏனென்றால் ஒரு நேரம் திருச்சபை பெரும் துன்புறுத்துதலுக்கு கையளிக்கப்படும். அது இருளின் காலமாக இருக்கும். திருச்சபை கொடூரமான கோரமான நெருக்கடியில் இருக்கும். கடவுளின் மீதான புனித நம்பிக்கை மறக்கப்பட்டு இருப்பதால் ஒவ்வொரு மனிதனும் தன்னையே வழிநடத்தி கொள்ளவும் தன்னுடைய சக மனிதனுக்கு மேலானவனாக இருக்க விரும்புவான். இது குடியுரிமையையும் திருச்சபையின் அதிகாரத்தையும் ஒழித்துவிடும். எல்லா ஒழுங்குமுறையையும் நீதியையும் மிதித்துவிடும். நாட்டிலும் வீட்டிலும் உள்ள ஒவ்வொருவரும் கொலை, வெறுப்பு, பொறாமை, பொய்மை மற்றும் அன்பில்லாத முரண்பாடு பேதத்தை மட்டுமே காண முடியும். போப்பாண்டவர் பெருமளவு துன்பப்படுவார். அவருடைய தியாகத்தை பெற்றுக்கொள்ள நான் கடைசி வரை அவரோடு இருப்பேன். அவருடைய நாட்களை தடை செய்ய தீயவர்கள் பல முறை அவரது உயிரை பறிக்க முயல்வார்கள். ஆனால் வெற்றி கொள்ள மாட்டார்கள். அவரோ அல்லது அவருக்கு பின் வருபவரோ. தேவ அன்னை இந்த இடத்தில் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தார்கள். அவரோ அவருக்கு பின் வருபவரோ கடவுளின் ஆலயத்தின் வெற்றியை காணார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் வருடம் தூய இடங்களில் அருவருப்பானவைகளை காண்பர். அதாவது குரு கன்னியர் மடங்களில் திருச்சபையின் மலர்கள் சுத்திகரிக்கப்படும். தீயவன் இருதயங்களின் அரசனாவான். மத சமூகங்களின் தலைவர்கள் கவனமாக இருக்கட்டும் அவர்கள் உள்ளே அனுமதிக்கும் மக்களை பற்றி. ஏனென்றால் தீயவன் பிறருக்கு கெடுதல் செய்யும் எண்ணம் கொண்டவர்களை, அதாவது தீயவர்களை, அதாவது பாவம் செய்வதற்கென்றே கைவிடப்பட்டவர்களை இந்த குரு மற்றும் கன்னியர் மடங்களில் புகுத்தி அதன் மூலம் சீர்குலைவை ஏற்படுத்துவான். காம மகிழ்ச்சி உலகெங்கும் பரவலாக இருக்கும். பிரான்ஸ், இத்தாலி, ஸ்பெயின் மற்றும் இங்கிலாந்து நாடுகள் போரில் இருக்கும். தெருக்களில் இரத்தம் சிந்தும். பிரெஞ்ச்மேன் பிரெஞ்ச்மேனை எதிர்த்து போரிடுவான். இத்தாலியன் இத்தாலியனை எதிர்த்து போரிடுவான். அதன் பின் பொது போர், அதாவது உலகப் போர் நடக்கும். அது பயங்கரமானதாக இருக்கும். குறிப்பிட்ட காலம் கடவுள் பிரான்சையோ அல்லது இத்தாலியையோ நினைக்க மாட்டார். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி அங்கு இனி தெரிந்து இருக்காது. தீயவன் தன் அனைத்து தீமைகளையும் உபயோகிப்பான். மக்கள் ஒருவரையொருவர் கொல்லுவார்கள். அவர்கள் பரஸ்பரம் ஒருவரையொருவர் படுகொலை செய்வார்கள். தங்கள் வீட்டுக்குள்ளேயே கூட இவ்வாறு செய்வார்கள்.
கடவுளின் வலிமையான வாளின் முதல் அடியிலேயே மலைகள் மற்றும் இயற்கை அனைத்தும் பயத்தினால் நடுநடுங்கும். ஏனென்றால் மனிதர்களின் பாவங்களால் உண்டான சீர்குலைவு பரலோகத்தின் கூரையை துளைக்கும். பாரிஸ் எரிந்துவிடும், மார்சேல் மூழ்கிவிடும், பல பெரிய நகரங்கள் அதிரும். நிலநடுக்கத்தால் அவை மூழ்கடிக்கப்படும். மக்கள் எல்லாவற்றையும் இழந்துவிட்டோம் என்று நம்புவார்கள். அனைவரும் மனித கொலைகளை மட்டுமே காண்பார்கள். ஆயுதங்களின் சத்தத்தையும் நிந்தனைகளையும் மட்டுமே கேட்பார்கள். நேரிய உள்ளம் கொண்டவர்கள் மிகவும் துன்புறுவார்கள். அவர்களுடைய ஜபங்களும் தவமும் நோன்பும் கண்ணீரும் பரலோகத்தை நோக்கி எழும். கடவுளின் மக்கள் அனைவரும் மன்னிப்பையும் இரக்கத்தையும் கேட்பார்கள். மேலும் என்னுடைய உதவியையும் பரிந்துரையையும் கேட்பார்கள். அதன் பின்பு இயேசு கிறிஸ்து அவருடைய நீதியின் மூலமும் மற்றும் அவருடைய நேரிய உள்ளத்தோர் மேல்கொண்ட பேரிரக்கத்தாலும் தம்முடைய தூதர்களுக்கு அனைவரையும் கொல்ல ஆணையிடுவார். திடீரென்று இயேசு கிறிஸ்துவின் திருச்சபையை துன்புறுத்தியவர்களும் மற்றும் பாவத்திற்கு தங்களை ஒப்பு கொடுத்த அனைத்து மனிதர்களும் அழிந்து போவார்கள். உலகம் பாலைவனமாக மாறிப்போகும். அதன் பின்பு அமைதி உருவாக்கப்படும். கடவுளுக்கும் மனிதருக்கும் நல்லிணக்கம் உருவாகும். இயேசு கிறிஸ்து வழிபடப்படுவார், ஆராதிக்கப்படுவார், மகிமைப்படுத்தப்படுவார். பிறரன்பு தொண்டு எங்கும் செழிக்கும். வலுவான, அடக்கமான, பக்தியான, ஏழையான, வைராக்கியமான மற்றும் இயேசு கிறிஸ்துவின் நற்பண்புகளை பிரதிபலிக்கக்கூடிய தூய திருச்சபையின் புதிய அரசர் அதன் வலதுகரமாக இருப்பார். நற்செய்தி எல்லா இடங்களிலும் போதிக்கப்படும். மக்கள் நம்பிக்கையில், விசுவாசத்தில் பெரும் முன்னேற்றம் அடைவார்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் தொழிலாளிகளுக்கிடையே ஒற்றுமை இருக்கும் மற்றும் மனிதர்கள் கடவுள் பயத்தில் வாழ்வார்கள். மனிதர்களிடையே இருக்கும் இந்த அமைதி ரொம்ப நாட்கள் இருக்காது. இருபத்தி ஐந்து வருடங்கள் நடக்கும் அபரிவிதமான அறுவடை உலகத்திற்கு வந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் மனிதர்கள் செய்த பாவங்கள்தான் என்பதை மறக்கச் செய்யும். அந்தி கிறிஸ்துவின் முன்னோடி பல நாட்டு படைகளோடு சேர்ந்து உலகத்தின் ஒரே மீட்பரான உண்மையான கிறிஸ்துவை எதிர்த்து சண்டையிடுவான். அவன் பெருமளவு இரத்தத்தை சிந்துவான் மற்றும் அவனே கடவுளாக தோன்றுவதற்காக கடவுளின் வழிபாட்டு முறையை அழிக்க விரும்புவான்.
பூமி எல்லா வகையான காயங்களாலும் அடிக்கப்படும். கடைசி போர் வரை போர்கள் நடந்து கொண்டே இருக்கும். கடைசி போரானது அந்தி கிறிஸ்துவின் பத்து அரசர்களால் நடத்தப்படும். அவர்கள் அனைவருக்கும் ஒரே குறிக்கோள்தான் இருக்கும். அவர்கள் மட்டுமே உலகத்தை ஆள்வார்கள். இவை நடக்கும் முன் உலகத்தில் ஒரு பொய்யான அமைதி இருக்கும். அனைவரும் அவர்களை திசை திருப்ப மட்டுமே நினைப்பர். தீயவர்கள் அனைத்து விதமான பாவங்களையும் செய்வார்கள். ஆனால் தூய திருச்சபையின் குழந்தைகள், நம்பிக்கையின் விசுவாசத்தின் குழந்தைகள், என்னை உண்மையாக பிரதிபலிப்பவர்கள், கடவுளை பற்றிய அன்பிலும் மற்றும் எனக்கு மிகவும் அன்பான நற்பண்புகளிலும் வளருவார்கள். பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படும் பணிவான ஆன்மாக்கள் பேறு பெற்றோர். அவர்கள் காலத்தின் முழுமையை அடையும் வரை நான் அவர்களோடு சேர்ந்து போராடுவேன். மனிதனுக்காக பழிக்கு பழி வாங்க இயற்கை கோருகிறது. குற்றங்களால் நிறைந்திருக்கும் பூமியில் என்ன கட்டாயம் நடக்கும் என்ற பயத்தால் பூமி நடுநடுங்குகிறது. நடுநடுங்கு பூமியே, இயேசு கிறிஸ்துவுக்கு வேலை செய்வதை உன் தொழிலாக உண்டு பண்ணி கொண்டு உனக்குள் உன்னையே ஆராதித்து கொண்டு இருக்கும் உன்னை நடுநடுக்கம் உன்னை அவரின் எதிரிக்கு வழங்கும். ஏனென்றால் தூய இடங்கள் அனைத்தும் ஊழலாய் உள்ளது. நிறைய மடங்கள் இனி கடவுளின் இல்லமாக இல்லை. ஆனால் ஆஸ்மோடியஸ் மற்றும் அவனது குடும்பத்தின் மேய்ச்சல் நிலமாக உள்ளது. ஆஸ்மோடியஸ் என்பது சாவான பாவமான சிற்றின்ப ஆசையோடு தொடர்புடைய பேய்களின் அரசன். இந்த காலகட்டத்தில்தான் அந்தி கிறிஸ்து அசுத்தத்தின் தலைவனான பழைய பாம்போடு தோழமை கொண்ட பொய்யான கன்னியான ஒரு யூத கன்னித்துறவிக்கு பிறப்பான். அவனுடைய தந்தை ஒரு ஆயராக இருப்பார். அவன் பிறந்தவுடன் நிந்தனைகளை கக்குவான். அவனுக்கு பற்கள் இருக்கும். ஒரு வார்த்தையில் சொன்னால் பிசாசு மனித உரு எடுத்திருக்கிறது என்று ஆகும். அவன் திகிலுறச் செய்யும் அலறல்களை உருவாக்குவான். பல அதிசயங்களை செய்வான். அவன் தன்னையே அசுத்தத்தினால் ஊட்டமளித்துக் கொள்வான். அவனுக்கு சகோதரர்கள் இருப்பார்கள். அவர்கள் இவனைப் போல பிசாசு மனித உரு எடுத்தவர்கள் அல்ல. அவர்கள் தீயதின் குழந்தைகள் ஆவார்கள். அவர்கள் அவர்களுடைய பனிரெண்டாவது வயதில் அடையும் வீரமிக்க வெற்றியினால் கவனிக்கப்படுவார்கள். விரைவில் அவர்கள் ஒவ்வொருவரும் நரகத்தின் படையணிகளால் உதவி செய்யப்படும் பல படைகளின் தலைவர்கள் ஆவார்கள்.
பருவநிலைகள் மாறிவிடும். பூமி கெட்ட பழங்களை மட்டுமே உற்பத்தி செய்யும். நட்சத்திரங்கள் தங்களுடைய வழக்கமான இயக்கத்தை இழக்கும். நிலா பலவீனமான சிவப்பு ஒளியை மட்டுமே பிரதிபலிக்கும். தன் தண்ணீரும் நெருப்பும் தங்களை பூமியின் வலிப்பின் இயக்கத்திற்கு கொடுத்துவிடும் மற்றும் பயங்கரமான குலுக்கம் மலைகளையும் நகரங்களையும் மூழ்க மூழ்கடிக்கும். ரோம் தன்னுடைய நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் இழந்து அந்தி கிறிஸ்துவின் இருக்கையாக மாறும். காற்றின் பிசாசுகள் அந்தி கிறிஸ்துவோடு சேர்ந்து மகா அதிசயங்களை பூமியிலும் காற்றிலும் நிகழ்த்தும் மற்றும் மக்கள் மேலும் மேலும் தங்களுக்குள் வக்கிரத்திற்குள்ளாவார்கள். கடவுள் தம்முடைய நம்பிக்கையும் விசுவாசமும் உள்ள ஊழியர்களையும் நல்ல உள்ளம் கொண்டவர்களையும் கவனித்துக் கொள்வார். கடவுளின் நற்செய்தி எங்கும் அறிவிக்கப்படும். எல்லா நாடுகளும் உண்மையை பற்றிய அறிவு பெற்றிருக்கும். குறிப்பு: இங்கு சொல்லப்பட்டு இருக்கும் விஷயம், அதாவது ரோம் தன்னுடைய விசுவாசத்தை இழக்கும் மற்றும் ரோம் அந்தி கிறிஸ்துவின் இருக்கையாகும் என்பதுதான் எழுபத்தோரு வருடங்கள் கழித்து பாத்திமா காட்சியில் சொல்லப்பட்ட மூன்றாவது ரகசியத்தை பிரதிபலிக்கிறது. அதாவது போப்பாண்டவராக அந்தி கிறிஸ்து இருப்பான். நான் பூமிக்கு அவசரமான அழைப்பை விடுக்கிறேன். நம் தேவ அன்னை பூமிக்கு என்ன அவசரமான அழைப்பை விடுத்தார்கள் என்பதை அடுத்த காணொளியில் காண்போம். அதுவரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமேன்.